விஜய் ஃபுல் ஸ்பிங்கில் இறங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். வந்து அந்த ஃபுல் ஸ்பிங்கில் இறங்குறதுக்கான இன்றைக்கி தான் தெரிஞ்சது. வந்து காலையில் ஈரோட்டில் அப்படி தெரிக்கிற மாதிரியான ஒரு ஸ்பீச்சு, கிட்டத்தட்ட இந்திய அரசியல் தமிழக அரசியல் ஒட்டுமொத்தமாக பார்க்குற மாதிரி மீடியாக்கள் கேட்குற மாதிரியான ஒரு ஸ்பீச்சு. இவ்வளோ காலம் வந்து 10 நிமிஷம் 5 நிமிஷம் 7 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தார். 31 நிமிஷம் பட்டை கிளப்பியாச்சு. அது முடிஞ்சு பார்த்தோன்னே 6:30 மணிக்கு ஜனநாயகன் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள், பேரே வரலாறு அழிச்சாலும் அழியாது அவன் தானே ஜனநாயகன் அப்படின்னு அந்த பாட்டு செகண்ட் சிங்கிள். கிட்டத்தட்ட உங்கள் விஜய் உங்கள் விஜய் அதே தத்துவ பாட்டல், அதே கொள்கை பாடல், அதே கட்சி பாடல் மாதிரியா இன்னொரு பாடல் வந்து ஏறக்குறைய இது பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவ பாடலாக தான் விவேக் எழுதியிருக்காரு, தத்துவ பாடலாக தான் வந்திருக்குது. அதை தெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னா தளபதி கச்சேரி பாட்டு வந்தப்போ ரெண்டு விதமான விமர்சனம் வந்தது. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து இது என்னப்பா கேட்டது மாதிரி இருக்குது, கேட்காத மாதிரி இருக்குது, இது அந்த அளவுக்கு ஹிட் ஆகுமா ஆகாதா, இப்படியா விமர்சனங்கள் இருந்தப்போ அந்த பாட்டையும் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. சரி ஓகே, செகண்ட் சிங்கிள் இது வரட்டும். அது காலையில் ஈரோடு கூட்டம், அது பேசியாச்சு, அரசியல் களத்துக்குள்ள முழு மூச்சா இறங்கியாச்சு. இன்னொரு பக்கம் ஜனநாயகன் கடைசி படம், கடைசி படத்தில் என்ன அரசியல் பேச போகிறார், என்ன சொல்ல போகிறார், கண்டிப்பாக இது ஒரு அரசியல் பாடலாக தான் இருக்குன்னு நான் கூட நினச்சிட்டு இருந்தேன், சொல்லிட்டு இருந்தேன். விஜய் பாடின சொந்த குரலில் பாடின பாட்டாக இருக்குமோன்னு பார்த்தா முழுக்க முழுக்க ஒரு தத்துவ அரசியல் பாட்டு. நீ தூணா நின்னா ஒரு இனமே வாழும், நீ தூரம் போனால் எங்கள் உயிரே போகும் அப்படின்ற மாதிரியான வரிகள்லாம் பொதுவாக வந்து மாஸ் ஹீரோக்களுக்கு வந்து ஒரு தத்துவ பாடல், எதிர்கால அரசியல் பாடல். ஏன்னா எம்ஜிஆரே பார்த்தீங்கன்னா அவருடைய தத்துவ பாடல், எதிர்கால பாடல், சாமானிய மக்களுக்கு தான் உதவுற மாதிரி, ரொம்ப அடித்தட்டு மக்களுக்கு வந்து தான் கையில் தூக்கி நிறுத்துற மாதிரியான ஒரு பாடல்கள் தான் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி அமைந்தது. அதுக்கு வந்து கண்ணதாசனும் குறிப்பாக அதிகபட்சம் வாலியை நான் ஆணையிட்டால் தொடங்கி கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான் வரைக்கும் பல பாடல்களை சொல்லலாம். அது ஏன்னா பாட்டு கேட்டு கேட்டு வளர்ந்தவர்கள் தான் தமிழர்கள் வந்து. அதனால் நம்ம 1000 தான் இன்றைக்கி வந்து பாட்டெல்லாம் கேட்குறாங்களா, இதில் தத்துவ பாட்டெல்லாம் எடுபடுமா அப்படின்பொழுது ஜனநாயகன் கடைசி படம், இந்த கடைசி படத்தில் என்ன விஜய் சொல்ல போகிறார், என்ன செய்ய போகிறார், இந்த கடைசி படம் எப்படியாப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு. அதை தாண்டி இன்றைக்கான அந்த செகண்ட் சிங்கிள் ஒரு இதை ஓடிக்கிட்டு இருக்கு, மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்க, ஜனநாயகன் 9ஆம் தேதி கன்ஃபார்மா? ஏன்னா இந்த டவுட் வந்து ரொம்ப காலம் இருந்துக்கிட்டே இருந்தது. இது இன்னொரு காரணம் என்ன, இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட்டீங்க, அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி ஒன்றுமே கண்டுக்கலையே சாமி, இந்த படம் தள்ளி போதா, பிப்ரவரியில் போதா, மார்ச்சில் போதா, ரிலீஸ் ஆகுமா ஆகாதா இப்படின்னு சோஷியல் மீடியாவில் இந்த கேவிஎன் ப்ரொடக்ஷனில் டேக் பண்ணி நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள். அவங்க ரைட்டுங்க, செகண்ட் சிங்கிள் வரப்போகுதுன்னு சொல்லியாச்சு. அடுத்தடுத்த அப்டேட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கன்ஃபார்மாக ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் வரும் அப்படின்னு இந்த பாட்டிலேயே வந்து ஒரு துப்பாக்கியோட குண்டு அப்படி போகும்போது Jan 9 அப்படின்னு அதில் இருக்குது. கன்ஃபார்ம் தான் சொல்லியாச்சு. அது குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் ஆவலாக இருக்காங்க.
ஆனால் 9 மணிக்கு தாங்க வந்து எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இந்திய நேரப்படி 9 மணிக்கு தான் அந்த கேடிஎம்னுவாங்க இல்லையா, அது ஓப்பன் ஆகும். ஏன்னா ஒரு ஒரு கூட்டம் வந்து நீங்கள் பெங்களூரில் இருக்காது, அப்புறமா வந்து திருப்பதியில் இருக்காது, கேரளாவில் இருக்காது, நாம் ஸ்ரீலங்காவுக்கோ துபாய்க்கோ பிடிச்சி போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஆல் ஓவர் வேர்ல்டு ஒரே டைம் தான் இறக்குறாங்க வந்து. அது காரணம் என்னென்னா முன்னாடியே விமர்சனம் வந்துடக்கூடாதுன்னு ஒரு விஷயம், அதை தாண்டி வந்து எல்லாரும் ஒரே டைமில் பார்க்கட்டுமே அப்படின்னு மாதிரி ஒன்று. இதெல்லாம் மீறி இந்த படம் எவ்வளோ நேரம் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. 3 மணி நேரம் 5 நிமிஷம், இது தாங்குமா சாமி அப்படின்லாம் விமர்சனம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. வந்து ஒரு விறுவிறுப்பான ஒரு சூப்பரான ஒரு கதையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா 3.5 மணி நேரம் கூட பார்ப்பாங்க வந்து. ஏங்க 2 இன்ட்ரோல் பார்த்தவங்க தமிழர்கள் வந்து, Tamil Cinema ரசிகர்கள். அந்த கலெல்லாம் மலையேறி போச்சுவா இப்பெல்லாம் முடியுமா அப்படின்னா, ஒரு மாஸ் ஹீரோடைய கடைசி படம் இந்த செங்கோட்டையன் சொன்னார் இல்லைங்களா, 500 கோடி அப்படி விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு. அப்படி வந்து ஒரு படத்துக்கு 200 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒருத்தர் அவருடைய கடைசி படம்னு சொல்லியாச்சு. இந்த பாட்டை கேட்கும் போது கூட பார்த்தீங்கன்னா இது தத்துவ பாடலை தாண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப உருக்கமான பாடலாக இருக்குது. ஏங்க நீங்கள் கிளம்பி போகிறீங்க, அது பாட்டு நீங்கள் அரசியலுக்குள்ளே இருங்க, அதுக்கப்புறம் நடிங்க, பக்கத்து ஸ்டேட்டில் பவன் கல்யாண் நடிக்கிறார் இல்லைங்களா, அது மாதிரி நடிக்கின்ற மாதிரியான பாடல் வழிகளாக இருக்குது. இதெல்லாம் மீறி சரி இந்த படம் 3 மணி நேரத்துக்கு மேலே போதப்பா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் விஜயோடைய அந்த முந்தைய படங்கள், விஜயோடைய சில காட்சிகள், ஏன்னா வந்து கடைசி படம்னு அது ஏற்கனவே அந்த 10 நிமிடம் 15 நிமிடம் வந்து ரொம்ப உருக்கமாக இருக்கும். ஃபேன்ஸ் வந்து அப்படி வந்து பின் ட்ராப் சைலண்டில் அந்த அந்த காட்சியை பார்க்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி நமக்கு வந்த ஒரு தகவல் அது. சரி இதெல்லாம் ரைட்டு ஓகே, படம் எப்போ புக்கிங் அப்படின்போது தமிழ்நாட்டில் நெருக்கத்தில் தான் வரும், சென்னையெல்லாம் இன்னும் நெருக்கத்தில் தான் வரும், வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு இன்னும் சில பேர் என்னன்றாங்க, பெங்களூரில் ஏதோ நள்ளிரவு காட்சியெல்லாம் அந்த போடுறாங்களா, நாங்கள் ரெடியாக பெங்களூர் கிளம்பி போகிறாங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அறிவிச்சிட்டாங்க. கேரளாவில் தமிழ்நாட்டை தாண்டி கேரளா ஃபேன்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க வந்து. அங்கே நம்ம மம்முட்டி, மோகன்லால், பிருத்திவிராஜ் 1000 பேர் இருந்தாலும் வந்து விஜய்க்குன்னு ஒரு தனி கூட்டமே இருக்குது வந்து. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கே கூட ஒரு 10-15 தொகுதியில் விஜய் நிற்கலாம் போல இருக்குது வந்து, விஜய் கட்சியினர் நிற்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு அங்கே வந்து கேரளாவில் வந்து தெரிக்க விடுறாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி 11 மணிக்கு 50 நிமிடத்திற்கு இந்த படத்துடைய புக்கிங் கேரளாவில் ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பார்டரு, பொள்ளாச்சி பார்டரு, பாலக்காடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், புனலூர், செங்கோட்டை வழியாக போயிடலாம். இந்த பகுதியில் இருக்கிற விஜய் ஃபேன்ஸ்லாம் அங்கே போய் நின்றுடுவாங்க. அங்கே இருக்கிற சேட்டமாரெலாம் என்ன பண்ணுவாங்க, ஏன் ஏன் நீங்கள் வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க, நாங்களும் இங்கே டிக்கெட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூடிடும். சரி சாமி, ஜனநாயகன் கடைசி படம் அரசியலுக்குள்ளே வந்துட்டார், ஃபுல் ஸ்விங்கில் இறங்கிட்டார், இன்றைக்கெல்லாம் வந்து வெளுத்து கட்டிட்டார் வந்து.
பேசி முடிச்சிட்டாரு. ஜனநாயகன் என்ன மாதிரியான படமா இருக்கும், இந்த பாட்டே டிவிகேவுடைய ரெண்டாவது கொள்கை பாடல் மாதிரி இருக்கு, படம் எப்படி இருக்கும், விஜய்க்கான எதிர்கால அரசியலுக்கு, விஜய்க்கான 2026க்கான தேர்தலுக்கு ஒரு முக்கியமான படமா இருக்குமா அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து இது பகவந்த் கேசரி படத்தோடைய ரீமேக்கு, தெலுங்குல பாலையா நடிச்சு பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்குன்னு அன்அஃபிஷியலான தகவல் தான் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு தரப்புல நம்ம விசாரிச்சப்போ அவங்க சொன்ன தகவல் பெரிய ஆச்சரியமா இருந்தது. என்னன்னா, ஒரே ஒரு சீன் மட்டும்தான் அந்த படத்துல இருந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஒரு சீனுக்காகவே 4.5 கோடி ரூபாய் கொடுத்து இந்த ரைட்ஸை, பகவந்த் கேசரி படத்தோட ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. அப்படி என்ன சீன் அது அப்படின்னா, அந்த பாலையா சொல்லி கொடுப்பார், குட் டச் பேட் டச் அப்படின்னு. இது ஒன்றுத்துக்கு மட்டும்தானா அப்படின்னு இது ஒரு பக்கம் போகுது, மேபி இருக்கலாம் வந்து. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு 50% பகவந்த் கேசரியுடைய காட்சிகளை மீதி 50% வந்து விஜய்க்காக இந்த சீன் ஆற்றே மாற்றிருக்காரு ஹெச் வினோத். ஏன்னா ஹெச் வினோத் ரீமேக் பண்ணுறதுலேயே ஒரு கெட்டிக்கார டைரக்டர். பிங்க்னு ஒரு படம் ஹிந்தியில், அது பாட்டு ஒரு மாதிரி போகும் அந்த படம், ஒரு மாதிரி ஸ்லோவாக போகும். அமிதாப் தான் பண்ணியிருப்பாரு. அதை நேர்கொண்ட பார்வைன்னு அஜித்தை வச்சு பண்ணியிருப்பாப்புல பாருங்க, வேற லெவல் வந்து. அதுதான் ஹெச் வினோத். அவருக்கு சமகால சம்பவங்களை படமாக்க தெரியும், ரீமேக்கிலும் படத்தை வந்து சூப்பராக எடுக்க தெரியும் அப்படின்னு இது பண்ணி. சரி, இந்த பாடல், இந்த செகண்ட் சிங்கிள், OruPereVaralaaru, 3 நிமிஷம் 54 செகண்ட் இந்த பாட்டு ஓடுது. இந்த பாடலில் ஆரம்பத்தில் கிராஃபிக்ஸ் மாதிரி வந்தாலும் வந்து சில காட்சிகளில் விஜய் டான்ஸ் ஆடுறது, சில காட்சிகள் அதே எனர்ஜி அதே பவர். தேட்டரில் சொல்ல இப்போ பார்க்குற ரசிகர்களே கீழே கமெண்ட்ஸில் போடுறாங்க, அண்ணா உங்கள் முடிவை கொஞ்சம் மாற்றிங்கன்னா. ஏன்னா இந்த வயசுல இப்படி ஆடுற ஒரு ஆட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த எனர்ஜி தனி எனர்ஜி தான் வந்து. அந்த அதுதான் அந்த சினிமாவை நேசிக்கிறது. இதெல்லாம் தாண்டி இந்த பாட்டில் ஒரே ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு காட்சியை அப்படி ஒரு வண்டி மேலே ஏறி ஒரு செல்ஃபி எடுக்கிற மாதிரியான ஒரு ஒரு சீன் ஒன்று போகும். இந்த ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்டராகவும் அது வந்தது வந்து. இன்னும் அதை விஜய் மறக்கலையா அப்படின்னு தான் எனக்கு தோணுது வந்து. நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் படப்பிடிப்பில் இருந்தபோது ஐடி ரைடு சம்பந்தமாக கையோடு நீங்கள் வந்து தான் ஆகணும், வந்து தான் ஆகணும் நீங்கள் அப்படின்னு கூட்டு போனோடனே அங்கே தான் விஜய் வந்து மனசார நாம் அரசியலுக்குள்ளே வந்தாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுது. ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி அந்த யூனிட் வண்டி, படத்தோட யூனிட் வண்டியில் ஏறி நின்று கூடியிருந்த அத்தனை ரசிகர்கள் முன்னாடி எடுத்த செல்ஃபி இருக்கு இல்லைங்களா, அது அந்த படம் வந்து வைரல், கூகுளில் அதிகம் தேடப்பட்ட படம் அதுதான் வந்து. அதனால அதை இன்னும் விஜய் மறுக்கல. ஏறக்குறைய விஜய் அரசியலுக்கு மும்முரமா வர்றதுக்கு அந்த ஒரு சம்பவம் கூட காரணம்னு நிறைய பேர் சொல்றாங்க வந்து. அவருடைய படங்கள்ல நிறைய இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் விஜய் எது தொட்டாலும் எது பேசினாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறிக்கிட்டே தான் இருக்கும். சரி, 2026 ஒரு பக்கம் எலெக்ஷன், இன்னொரு பக்கம் ஜனவரி 9, ரொம்ப நாள் இல்லை, இதை வந்துருச்சு வந்து கட கட கடன்னு வந்துருச்சு. 27ஆம் தேதி மலேசியாவில் ஆடியோ லான்ச்சு. அங்கே என்ன சம்பவம்னு தெரியல. நிறைய சினிமா பிரபலங்கள் அதில் பங்கேற்க போகிறாங்க. குறிப்பாக விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்னு ஏறக்குறைய ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு நாட்டை அங்கே சொல்லிவிடுவாரா, இதுதாங்க கதை, வேற ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு வெறும் ஆடியோ லான்ச் மட்டுமா அதில் ட்ரெய்லர் வெளியிடப்படுமா? ஏன்னா நீங்கள் ட்ரெய்லர் வந்துருச்சுன்னா ஏறக்குறைய என்ன கதை என்ன ஜானர்லாம் தெரிஞ்சு போயிடும். வந்து இவங்க சொல்றதெல்லாம் வந்து இருக்குங்களா, அதெல்லாம் தெரிஞ்சு போயிடும். இதெல்லாம் மீறி இந்த படத்தில் பஞ்ச் டைலாக் இருக்கு அப்படின்றாங்க. பஞ்ச் டைலாக் எல்லாமே இருக்காது. அந்த பஞ்ச் டைலாக்கை அந்த விழா மேடையில் விஜய் ஒரு 3-4 டைலாக் எடுத்து விட போகிறார். அந்த பஞ்ச் டைலாக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. ஓகே, இப்படி ஒரு பயங்கர பில்டப்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த படத்துக்கு கிளாஷ் விடுறதுக்கு தானே வந்து பராசக்தி படத்தை இறக்க போறாங்கன்றாங்க. இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. பராசக்தி படம் 14ஆம் தேதி தான் வருது. அது விஜய்க்காக தள்ளி போயிருக்குது. வந்து இண்டஸ்ட்ரியில் ஒரு மாசான ஹீரோ, இன்னும் லைம்லைட்டில் இருக்கிற ஹீரோ, கோடான கோடி ரசிகர்களை கொண்டுள்ள ஒரு ஹீரோ, அவருடைய கடைசி படம் அப்படின் பொழுது அந்த படத்துக்கு நம்ம வழிவிட்டு போகிறது தான் பெரிய விஷயம். இதெல்லாம் தாண்டி இந்த 2025 எங்களுக்கெல்லாம் சினிமா ரொம்ப மோசமான வருஷமாக இருந்தது. தேட்டருக்காரங்களை டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு பக்கம் புலம்புறது. அந்த புலம்பலை 2026 நிறுத்தக்கூடிய ஒரு படமாக, மாபெரும் வசூல் அடிக்கக்கூடிய படமாக அதே தேட்டருக்கார் டிஸ்ட்ரிபியூட்டர் தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, அவங்க வந்து ஒரு தேதி கேட்டிருக்காங்க, விஜய் கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் எலெக்ஷனுக்கு போங்க, நில்லுங்க, சிஎம் ஆகுங்க, எதிர்கட்சி தலைவர் ஆகுங்க, எது வேணாலும் பண்ணுங்க, ஆனால் தயவுசெய்து வருஷத்துக்கு ஒரு 2 படம் நடிச்சிருங்க, ஏன்னா நாங்கள் தேட்டர் நடத்தணும், நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதாக ஒரு தகவல். நல்ல விஷயம் தான் அது. அது விஜய்க்கு இல்லை. ஏன்னா கடைசி படம் சொல்லிட்டு மறுபடியும் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொன்னால் அது சரியாக இருக்காது. ஓகே, இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து இந்த செகண்ட் சிங்கிளை, இந்த கொள்கை பாடலை இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது தேர்ட் சிங்கிள் எப்படி எப்போ வரும், இதுக்கு இடையில டீசர் வருமா, இதுக்கப்புறம் வந்து போஸ்டர் ஏதாவது வருமா, கிளிம்ஸ் வீடியோ வருமா? ஏன்னா வந்தாச்சு ஜனவரி 9, ரொம்ப நாள் இல்லை. ஒரு பொங்கலுக்கான ஒரு பொங்கல் விடுமுறை, கிட்டத்தட்ட இந்த பொங்கல் விடுமுறை ஒரு 8-9 நாள் வருது. அதை போய் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக ஜனநாயகன் இருக்குமா? அந்த ஒரு பெரிய பிரியாணி விருந்துக்கு இந்த ஒரு சோறு பதமாக இந்த செகண்ட் சிங்கிள் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தூணா நின்னா ஒரு இனமே வாழும், நீங்கள் தூரம் போனால் எங்கள் உயிரே போகும் அப்படின்ற ஒரு தத்துவம் தான் இந்த பாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பலமாக பல விஜய் ஃபேன்ஸ் எடுத்து அதை வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து தங்களுடைய செல்ஃபோனில் ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுருக்காங்க. வந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பு கொண்டிருக்காங்க அவங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.